அனைத்து மைக் செட் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கோயில் திருவிழாக்களில் ஏற்கனவே இது எடுத்து வச்சிருந்த வீடியோ தான். இந்த வீடியோக்களில் இந்த தட்டியெல்லாம் போட்டிருக்கல, இந்த மாதிரி மாடல் தட்டிகள் நம்ம சவுண்ட் செட் நண்பர்கள் யாருக்குன்னா தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஃபோட்டோ தான் வேணும்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து இந்த மாடல் எந்தெந்த மாடல் வேணும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா அந்தந்த மாடல், இப்போ ஓம் லிங்கம் சூலம் இது ஒன்று ஒன்றா வரது, இதுமாதிரி யானை தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்குது, கம்ப்யூட்டர் விநாயகர் தட்டி, அந்த மாதிரி இந்த மாதிரி பட்டாம்பூச்சி தட்டி, இந்த ரவுண்ட் ரன்னிங் 12 வோல்ட்டில் டைரக்ட் ரன்னிங்கு, லவ் பேர்ட்ஸு, இந்த ரன்னிங் ஆகிறது, இந்த மாதிரி உலக்க குத்துற பொம்மை, இந்த மாதிரி என்ன தட்டி தேவைப்பட்டுச்சுன்னா எங்கள் இந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் போட்டிருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா நாங்கள் எந்த மாடல் தட்டியாக இருந்தாலும் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். உங்கள்கிட்ட ஏதாச்சும் மாடல் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அந்த மாடல் ஃபோட்டோவை நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாக்கா அதோட ரேட்டு என்ன டீட்டெயில்லாம் உங்கள்கிட்ட நாங்கள் அதை சொல்லுவோம். மாடல் பார்த்துங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணது. எங்கள் நாங்கள் மைக் செட் நாங்கள் ரெடி பண்ண தட்டி தான் எல்லாமே. இதெல்லாம் எல்லாமே பட்டை மெட்டல் கம்பியில் தான் அடிக்கிறோம் நாங்கள், மூங்கில் தட்டி இது. இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து அம்மன் தட்டி 20 அடி ஹைட்டு. இந்த அது எல்லாமே வந்து பட்டை கம்பி மெட்டலில் தான் அடிச்சு தரோம். 6 mm ராடில் வேணும்னாலும் அடிச்சு தரோம். இதுமாரி வாழை மரம் தட்டி, இது அம்மன் தட்டி, விநாயகர் தட்டி, இதுமாதிரி எந்த தட்டியாக இருந்தாலும் நாங்கள் அடித்து தரோம். நீங்கள் எந்த தட்டி வேணும்னு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதோட ரேட் டீட்டெயிலாம் சொல்கிறேன். ஓகேன்னு சொன்னீங்கன்னாக்கா அதை நாங்கள் அடிச்சியும் கொடுக்குறோம். பூ தட்டி வேணும்னாலும் சரி, அம்மன் தட்டி வேணும்னா அது மாதிரி சின்ன சின்ன லைனில் நம்ம டியூப் லைட் லைன் கட்டுறோம்ல, அந்த மாதிரி லைட்டு, பட்டாம்பூச்சி, வாழை மரம், இந்த மாதிரி எந்த மாடல் தேவைப்பட்டாலும் சரி நாங்கள் அதை அடித்து தரோம். இதுவாக அந்த முதல்ல வீடியோவில் பார்த்தோம் அதே அம்மன் தட்டி தான் இது. மேலே வந்து 12 வோல்ட்டில் ரன்னிங் 3 சேனல் ரன்னர் போட்டிருக்கிறோம். இது வந்து வாழை மரம் என்ட்ரன்ஸில் 2 வாழை மரம் கட்டியிருக்கிறோம். பட்டாம்பூச்சி தட்டியும் பாருங்கள். இது பட்டாம்பூச்சி தட்டி, அன்னம் டபுள் சைடு அன்னம், மயில் தட்டி, லவ் பேர்ட்ஸு, இந்தாண்ட வந்து அன்னம் ரன்னிங்கில் போகிறது, பூ தட்டி, இது போன்ற எந்த மாடல் தட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் அடித்து தரோம். ரவுண்டில் ரன்னிங் 12 வோல்ட் ரன்னிங் போகிறது, சீரியல் செட்டு, தோரணம் எது வேணும்னாலும் சொல்லுங்கள். A to Z நாங்கள் பண்ணித்தரோம். தேவைப்படுற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.